வந்து நம்ம சேலம் சேலம் ரீச் ஆல்மோஸ்ட் சேலம் கிட்ட வந்துட்டோம். இது வந்து சேலம் கிட்ட கிட்ட இருக்கிற ஒரு டோல்கேட். ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ டோல்கேட்லேருந்து சேலம் இது தலைவா சேலம் டோல்கேட்லேருந்து இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இப்போ இந்த வழியில வரும்போது அந்த மவுண்டன்ஸ் ஆகட்டும், ரோடு ஆகட்டும், பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது. நான் வந்து எனக்கு வந்து இது ஆல்மோஸ்ட் இது வந்து என்னோட ரெண்டாவது மோட்டோ விலாகிங். இப்போ நிறைய பேர் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு, அதாவது வேற வேற ஸ்டேட், வேற வேற மாநிலங்களுக்காகட்டும், கண்ட்ரி விட்டு கண்ட்ரி, அதாவது வேற நாடுகளுக்கெல்லாம் ரைட் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது எந்த அளவுக்கு எக்ஸைட் ஆகும்னு தெரில. பட் ஒரு பிகினர் ரைடருக்கு இந்த மாதிரி ஒரு ரோட், இந்த மாதிரி ஒரு இடம் பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ரைட் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மக்கள் வந்து ஆம்புலன்ஸ்க்கு வந்து வழி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து ஏதோ பூச்சி, லைக் எனக்கு கூட ஃபீல் ஆச்சு, ஏதோ கழுத்து மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஏதோ பூச்சி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அதனால தான் வந்துட்டு வண்டியை நிறுத்திட்டு பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். பட் எனக்கு எதுவும் தெரில பூச்சி என்ன ஆச்சுன்ட்டு. எங்கே விழுந்துருச்சோ, அங்கேயே விழுந்துருச்சோ இல்லை கண்டினியூவாக இருந்துச்சான்னு தெரில. சேலம் வந்துட்டோம். இங்கே பாருங்க, திருச்சியிலேருந்து பெங்களூர் போகிற பஸ்லாம் போயிட்டுருக்கு, ரிட்டன் போயிட்டுருக்கு பெங்களூருக்கு. அண்ட் நம்ம ட்ரெஸ் சேலம் ஸ்டீல் பிளான்ட் இங்கே. ஓகே, சேலம் மாநகராட்சி நம்ம அன்புடன் வரவேற்கிறது. சேலம் ஏற்காடு போகிறவங்க லெஃப்ட்டு, அதுவே கரூர் போகிறவங்க ரைட்டு. நம்ம பாட்டு நம்ம இப்போ ரைட் கீப் ரைட் அப்படின்ற மாதிரி நம்ம ரைட் வச்சு போயிட்டே இருப்போம். ஸோ சிட்டிக்குள்ளே போகிறவங்க லெஃப்ட் சைட் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், புதிய பேருந்து நிலையம், நியூ பஸ் ஸ்டாண்ட். சேலம் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு வாட்டி தான், ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் வந்திருக்கேன். பட் இன்னமும் சேலம்னா ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இந்த மாதிரி வந்து எனக்கு தமிழ்நாட்டில் வந்து நிறைய பிளேசஸ் பிடிக்கும். ஸோ நான் நிறைய பிளேசஸ் பற்றி தான் சொல்லுவேன். எதுதான் உன் ஃபேவரட் பிளேஸ் அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ணிக்காதீங்க. என்னன்னா இவங்க எல்லாத்தையும் சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து தமிழ்நாடுனாலே எனக்கு அது என்னமோ ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக வந்து சென்னை ரொம்ப பிடிக்கும் ஃபர்ஸ்ட் எஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் கோவையும் ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து நான் சின்ன வயசுல வந்து ஒரு trip all over Tamil Nadu, like main main places எல்லாம் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரிப் போயிருந்தோம். ஸோ ஏர்லி டைப்லேயே வந்துட்டு சிட்டிஸ் எல்லாம் பார்த்ததாலே என்னமோ தெரில, எனக்கு வந்து கோவை வந்து லேட்டாக தான் போனேன். லைக் ஸ்கூல் முடிச்சுட்டு தான் கோவைக்கு ஃபஸ்ட் டைம் போனது. காலேஜ்க்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். காலேஜில் காலேஜ் டைமில் தான், ஆமாம் காலேஜ் டைமில் தான் வந்து கோவை கோயம்புத்தூர் போனது. ஸோ பார்த்த உடனே லைக் ஒரு ஒரு சிட்டி எல்லாம் பார்த்த உடனே பிடிக்கும். என்னமோ தெரியல, ஒரு மாதிரி ஒரு லவ் நம்ம ஊர் சிட்டிஸ் மேலேயும் நம்ம ஊரில் இருக்க மெயின் மெயின் பிளேசஸ் மேலேயும். ஒரு ஹோட்டல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெங்களூர் டு கொல்லி ஹில்ஸ் ட்ரிப்பில் வந்து ஃபைனலாக வந்து நம்ம நாமக்கல் ரீச் ஆயிருக்கோம். அண்ட் நாமக்கல்ல வந்து ஷனு இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் நான் இன்னைக்கு வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். நான் வெளியே போய் சாப்பிட்டு வந்தாச்சு இப்போ. ஸோ நாளைக்கு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லைன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வந்து இங்கேருந்து கொல்லி ஹில்ஸ் கிளம்புறது தான் பிளான். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.